வளர்தமிழ் இரண்டு புலன்மொழித்தேர்வுக்கான மாதிரி வினாக்கள். கேட்டல் பகுதி. கேட்டல் பகுதியை கவனமாக கேட்டு பின்பு கேட்கப்படும் வினாக்களுக்கு விடை கூறி பழகுங்கள். தரப்பட்ட நேரத்திற்குள் விடை கூறி பழகுங்கள். கால அவகாசம் முடிந்த பின் மணி அடிக்கப்படும். அமலனும் ஆனந்தியும் அப்பாவுடன் கடற்கரைக்குச் சென்றார்கள். கடலில் பெரிய கப்பலைக் கண்டார்கள். கடற்கரையில் இரண்டு தென்னை மரங்கள் உயரமாக வளர்ந்திருந்தன. பல பட்டங்கள் வானில் பறந்தன. அவர்கள் இருவரும் மணல் வீடு கட்டி விளையாடினார்கள். இது ஓர் அழகான கடற்கரை. மீண்டும் கேட்போம். அமலனும் ஆனந்தியும் அப்பாவுடன் கடற்கரைக்குச் சென்றார்கள். கடலில் பெரிய கப்பலைக் கண்டார்கள். கடற்கரையில் இரண்டு தென்னை மரங்கள் உயரமாக வளர்ந்திருந்தன. பல பட்டங்கள் வானில் பறந்தன. அவர்கள் இருவரும் மணல் வீடு கட்டி விளையாடினார்கள். இது ஓர் அழகான கடற்கரை. வினா ஒன்று. அமலனும் ஆனந்தியும் எங்கு சென்றார்கள்?
கடற்கரைக்குச் சென்றார்கள்.
வினா இரண்டு. கடற்கரையில் எத்தனை தென்னை மரங்கள் வளர்ந்திருந்தன?
இரண்டு.
வினா மூன்று. வானில் பறந்தவை எவை?
பட்டங்கள்.
வினா நான்கு. அமலனும் ஆனந்தியும் என்ன விளையாடினார்கள்?
மணல் வீடு கட்டி விளையாடினார்கள்.
வினா ஐந்து. இது ஓர் அழகான கடற்கரை. சரியா பிழையா?
சரி. நன்றி, வணக்கம்.